எங்க ஒட்டு பிடிக்க எங்க மரும வீட்டுக்கு இவங்க தான் ஃபேமிலி டாக்டரா. கேஎஸ் குழந்தை குமுதா டாக்டர் ரம்யா, அவங்க மருமக ரம்யா டாக்டர். அவங்க வந்து ஒரு ஒரு மாசம் செக்கப்ல ஆரோக்கியமா இருக்குது குழந்தை, ரெட்டை குழந்தை. ஒரு ஒரு மாசம் செக்கப் பக்கம் குழந்தை ஆரோக்கியமா இருக்குது. நந்தினி ரொம்ப கஷ்டப்படுறவா, உனக்கு பழம் போகல, இந்த ரெண்டு குழந்தை ஆரோக்கியமா உனக்கு ஆபரேஷன் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொன்னேன். ஒரு ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் வந்து ஆரோக்கியமா இருக்குது ஆரோக்கியமா இருக்குது சொன்னேன். கடைசி மாசம் ட்ரீட்மெண்ட் வந்து புதன்கிழமை வந்துருங்க ஆபரேஷன் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். வந்தேங்க, கூட்டிட்டு வந்து ஸ்கேன் பண்ணீங்க, குழந்தை நல்லா இருக்குது, இன்னும் ஏழு நல்ல நேரம் பாருங்க. நீங்க ஏழு டு ஆறு டு ஏழரைக்கு நல்ல நேரம் சொன்னாங்க. சரி ஆபரேஷன் பண்ணிக்கலாம்னு சொன்னது நீங்களே. உள்ள கூட்டின்னு போயிட்டு ஒரு ஊசி போட்டாங்க. அந்த ஊசி என்ன சொன்னாங்க, அந்த ஊசி உங்களுக்கு ஆகாதுங்க, அவளுக்கு அலர்ஜி ஊசி ஆகாது, ஏற்கனவே போட்டுக்கிறீங்க நாலு மாசத்துல ஆகாது, இந்த ஊசி அவளுக்கு போடாதீங்க, அப்படி நீங்க அந்த ட்ரீட்மெண்ட் குழந்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஊசி போடாத, எங்களுக்கு வேட்டாலும் அமுச்சு விட்ருங்க அப்படின்னு சொன்னது நானு. போ சொன்னது நானு. நீங்க அந்த ஊசி அந்த புள்ள போட்டுச்சு, அந்த இடத்துல போட்டுச்சு. டாக்டர் வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, எதுக்கு அந்த ஊசியை உங்களுக்கு போட்டீங்க, அந்த பொண்ணுக்கு ஆகாது அப்படின்னு, அந்த உயிர் ரெண்டு உயிர் போயிருச்சு அப்படின்னு உட்காந்து டாக்டர் தலைய தலைய அடிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? தலைய தலைய அடிக்கிறீங்க. அவ தலைய அடிச்சு சரி ஆபரேஷன் கூட்டு போங்க அப்படின்னு கூட்டு போய் அது இது வச்சு ஏதோ மேக்கப் மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் பேர் கட்டு போயிருமே, இது ஆகாது, அந்த மிஷின் இல்ல, இந்த மிஷின் இல்ல, இருங்க, அந்த மிஷின் இல்ல,
ரெண்டு மணி நேரம் வச்சிருந்தாங்க.
அம்மா, ஒரு ஆள் பேசுறமா.
இந்த மிஷின் இல்ல, நம்ம ஜிஹெச்ல எல்லா மிஷினுக்கும் எங்களுக்கு தெரியாத ஜிஹெச்ல எல்லா மிஷினுக்கு அதுக்கு எதுக்கு நீ குழந்தை டாக்டர்? மிஷின் இல்லாத எதுக்கு நீ குழந்தை? எத்தனை குழந்தை வந்து உங்ககிட்ட, லட்சக்கணக்கான குழந்தை வருது உங்ககிட்ட, எதுக்கு நீ குழந்தை டாக்டர் சொல்லுங்க? எதுக்கு குழந்தை டாக்டர்? போயிட்டு எல்லாம் ஒட்டி பிள்ளைக்கு வந்து குழந்தை ஆட் தூக்கி ரொம்ப கம்மியா இருக்கு, நம்ம ஜிஹெச் போய் பாத்துக்கலாம் அப்படின்னு ஆம்புலன்ஸ் வர வச்சு வர வச்சு அங்க போய் போட்டோன்னே வந்துட்டேன்.
ரெண்டு மணி நேரம் வச்சிருந்தாங்கன்னு சொல்லுங்க.
இங்க ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் பிபி லோவா ஜீரோ வந்துருச்சு,
ரெண்டு மணி நேரம் வச்சிருந்தாங்க சார். நான் அவங்க மாமியார் ஏன் என் உயிரை எடுக்கிறீங்க?
இருங்கம்மா,
என் மாமியார் அவ.
லோவா லோவா ஆவி ஆவி இங்க வந்து இன்னும் குழந்தை இங்க வந்தா மிஷின் கிஷின் எது இல்லாம கூட காப்பாத்திடலாம் அப்படின்னு கூட்டிட்டு வந்து எங்களை விட்டுட்டு குழந்தை போட்டுட்டு இவன் வந்துட்டான்.
சொல்லிட்டு இருங்கம்மா.
இவன் தான் ட்ரீட்மெண்ட் டாக்டரா சொல்லு.
ஏங்க குழந்தை இறந்து போச்சுன்னு இங்கே சொல்லிட்டாங்க.
மூணு பேரும் காலி பண்ணிட்டு போங்க.
இங்கே இறங்கி ஹாஸ்பிட்டல் போட்டு வந்து என்னங்க நாங்க அங்கலாப்பு கேக்குறோங்க மாம், என்னங்க மாம் கஷ்டம் இருந்து கூட்டே பாத்துக்க, நீங்களே பார்க்க கூடாதான்னு கேட்டுங்க.
மூணு பேர்த்துமே காலி பண்ணிட்டு போங்க.
என்னால முடியலமா, குழந்தை இறந்துருச்சுமா, ஹாஸ்பிட்டல் ரொம்ப வீக்கா இருக்குது,
சீரியஸ் ஆயிடுச்சு.
பொண்ணு எப்படிமா இருக்கு?
முடிஞ்சிருச்சுமா. எங்க பொண்ணு
ரெண்டுமே
பொண்ணு ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுங்க,
சீரியஸா ரொம்ப சீரியஸா தான் இருக்கிறான்.
புள்ளி சீரியஸ்
கிரிட்டிக்கலா இருக்கும்போது தான் தூக்கின்னு போறாங்க
இன்னைக்குதான்
ஆயிடுச்சு.
அவங்க.
ஒரு வாய் பால் போகுது. என் பிள்ளைக்கு எதுனா ஒண்ணு ஆனா ரொம்ப சீரியஸ்.
புள்ளி சீரியஸ் ஆன அப்புறம் தான் கொண்டு போனாங்க.
இங்க சீரியஸா அனுப்புறதா கூட்டு போய் போட்டு வந்துட்டான்.
சீரியஸ் ஆன அப்புறம் தான் புள்ளைய கொண்டு போனாங்க.
நீ சொல்றது முன்னையே
நான் போய் டாக்டர் அங்க இருக்கிற டாக்டர் அம்மா காலை பிடிச்சு கத்துறேன்.
என்னால முடியாதுடி, நீ போய் ஜிஹெச்ல பாத்துக்கன்னு சொல்லலாம் இல்ல.
இல்லம்மா ரெண்டு பிள்ளைங்க காலை ஏறிடுது அப்படின்றாங்க.
சொல்லுங்க, உன் ஹாஸ்பிட்டல் பேரு கெட்டு போயிடக்கூடாது, அதனாலதான் நீ போய் போட்டு நீ வந்துட்ட அப்படின்னா நீ நல்ல டாக்டர், நல்ல டாக்டர் நீ சொல்லுங்க
கண்டுபிடிச்சு கேக்குது.
இவங்களே இவங்க ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு இவங்களே
சொல்லுங்க.
இல்ல நீ கண்டுபிடிச்சு கேக்குது.
விட்டாங்க.
இப்ப கேக்குது எனக்கு ரெண்டு புள்ளி எங்கன்னு கேக்குது. ஆண்டு நாங்க என்ன சொல்லட்டும்?
உங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் சொன்னீங்களே, ஃபேமிலி டாக்டரா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
இல்ல நான் பேமெண்ட் டாக்டர், நான் என்ன பண்ண தெரியல. பாப்பாவுக்கு தான் வந்தேன்.
வாமா வாமா வாமா
சொல்லுங்க சொல்லு,
ஃபேமிலி டாக்டர் நாங்க தான் பார்க்கணும்.
ஆமா சொல்லுமா.
நாங்க சொன்னது.
கூட்டிட்டு பாப்பாவுக்கு தான் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க
மூணு பேரும் சீரியஸ் ஆயிடுச்சுன்னா என்னத்த
பேசுமா பேசுமா பேசுமா.
சொல்லுங்க சொல்லுங்க. நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம் சொல்லுங்க, நாங்க தான் கூட்டிட்டு வந்தோங்க.
போய் போட்டு வந்துட்டாங்க. கம்முனு சொல்லுங்க கேக்குது. இல்ல அந்த புள்ளி
உங்க புள்ள கேக்குது, ரெண்டு ரெண்டு புள்ளை கேக்குது. இவளே ஒழிச்சு விட்டாலே ஒழிக்காத ஏண்டி வெளியே வாடி.
ரெண்டு மணி நேரம் ஓடி எடுத்தாங்க எடுத்தாங்க. ரெண்டு மணி நேரம் வச்சிருந்தாங்க சார்.
எங்களுக்கு காலையில வந்தாங்க நைட் ரெண்டு மணிக்கு.
சொன்ன அப்புறம் தான் அவங்க கொண்டு போனாங்க.